வணக்கம். உங்களோட வாழ்க்கையில எந்த ஒரு சூழ்நிலையிலையும் உங்களுடைய தன்மானத்தை விட்டு கொடுக்காம உங்க மனசாட்சி படி நீங்க வாழும்போது உங்களை சுத்தி இருக்கிற நிறைய பேரு உங்களை பார்த்து இதெல்லாம் ரொம்ப ஓவரா போற திமிரு புடிச்சதனம், ரொம்ப மண்டகணம் கொண்டு போய் திரியாது அப்படின்னு பல பேர் உங்களை பல விதமா டார்கெட் பண்ணுவாங்க. அதாவது நீங்க நேர்மையா இருக்கிறது, நீங்க மனசாட்சிப்படி நடக்கிறது அவங்களுக்கு உறுத்திக்கிட்டே குத்திக்கிட்டே இருக்கும். அதனால அதை எப்படியாவது கலைக்கணும் அப்படிங்கிறதுக்காக உங்களை பயங்கரமான விதத்துல விமர்சனம் பண்ணுவாங்க. இன்னும் சொல்ல போனா உங்களை தவறான முறையில கூட பேச ஆரம்பிப்பாங்க. அதனால அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் தயவு செஞ்சு நீங்க கவனம் செலுத்திட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. காது கொடுத்து கேட்கறத விட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிங்க. ஒவ்வொருத்தருக்கும் விளக்கம் கொடுக்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கைய நம்ம வாழவே முடியாதுங்க. அடுத்தவங்க ஆயிரம் பேசுவாங்க, ஆயிரம் கேள்விகளுக்கு நீங்க ஆயிரம் பதில் ரெடி பண்ணி சொல்றதுக்குள்ள உங்க வாழ்க்கையே முடிஞ்சு போயிடும். அதனால முடிஞ்ச வரைக்கும் யாரோ எப்படியோ நினைச்சிட்டு போறாங்க, உங்க வாழ்க்கைய நீங்க கரெக்டா வாழ்றதுல சரியா இருங்க. உண்மையிலேயே தீராத பிரச்சனை அப்படின்னு ஒண்ணுமே கிடையாதுங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு பிரச்சனைக்கு கண்டிப்பா தீர்வு இருக்கும். அதுவும் உங்களுடைய பிரச்சனைக்கு நீங்களே தீர்வு காண முடியும். அடுத்தவங்க கிட்ட எல்லாம் போய் கெஞ்சிட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. என் பிரச்சனைக்கு ஏதாவது ஒரு ஐடியா சொல்லு, என்ன பண்றது அப்படின்னு தேவையில்லாம அடுத்தவங்க கிட்ட கேட்டு உங்க நேரத்தை வீண் பண்ணாதீங்க. உங்களால உங்க பிரச்சனையை தீர்க்க முடியல அப்படின்னா அடுத்தவங்களால தீர்க்க முடியாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இது உங்க வாழ்க்கை, நீங்க தான் முடிவெடுக்கணும். ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. வாழ்க்கையில எதையாவது இழக்கு இழக்கும் போது, கையில ஒண்ணுமே இல்லை அப்படின்னு நிர்கதியா நிற்கும் போது கூட ஒரே ஒரு விஷயத்த மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க இழந்த ஒன்னை விட சிறப்பான ஒரு விஷயத்தை கொடுக்கறதுக்காக காலம் உங்களை தயார் பண்ணி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லாமே போயிடுச்சு வாழ்க்கையில, இதுக்கு மேல ஒண்ணுமே கிடையாது அப்படின்னா தயவு செஞ்சு யோசிச்சுக்கிட்டு இருக்காதீங்க. இதை விட சிறப்பான நிறைய விஷயங்கள் உங்களுக்காக காத்திருக்கு அப்படின்னு நம்பிக்கையோட காத்திருங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கை உங்களுக்கு சூப்பரான ஒரு பாதையை உருவாக்கி கொடுக்குங்க. முடிஞ்சு போனதை என்னைக்குமே கனவா நினைச்சுக்கோங்க. அதே மாதிரி நடக்க போறத என்னைக்குமே சவாலா நினைச்சுக்கோங்க. வாழ்க்கையில வெற்றி அப்படிங்கிறது உங்ககிட்ட வந்து உங்க காலடியில அப்படியே குவிஞ்சுக்கிட்டே இருக்குங்க. முடிஞ்சு போன கசப்பான நினைவுகளை எல்லாம் அப்பப்ப நினைச்சு பார்த்துட்டே இருந்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில இதுக்கு மேல வரக்கூடிய எதிர்காலத்தை உங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. முடிஞ்ச வரைக்கும் முடிஞ்சத கனவா நினைச்சு மறந்து போயிடுங்க. அடுத்தது வர இருக்கக்கூடிய எவ்வளோ பெரிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, அதை சவாலா நினைச்சு பாருங்க. சூப்பரா உங்க வாழ்க்கையில வரக்கூடிய எல்லா பிரச்சனையும் உங்களை நீங்களே உங்களோட வாழ்க்கையில வர பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணக்கூடிய அந்த தைரியம் உங்களுக்கு வந்துருங்க.
நம்மளுடைய செயல்களுக்கான அந்த வெகுமதி இருக்கு பாத்தீங்களா? நீங்க செய்ய ஏதாவது ஒரு விஷயம் செய்வீங்க, நிறைய நல்ல விஷயங்கள்லாம் கூட செஞ்சிருப்பீங்க. ஆனா அதுக்கான பாராட்டுகள், அதுக்கான பரிசுகள் எல்லாம் உடனே கிடைக்கிறது கிடையாதுங்க. ஆனா அது எந்த அளவுக்கு தாமக தாமதமா கிடைச்சாலும் அந்த அளவுக்கு நிலைச்சு நிக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. நாம எவ்வளோ கஷ்டப்படுறோம் ஆபீஸ்ல, நம்ம எவ்வளவோ வேலை செய்யறோம், ஆனா நமக்கு மட்டும் ஒரு இன்கிரிமெண்ட் கிடைக்க மாட்டேங்குது, ஒரு ப்ரமோஷன் கிடைக்க மாட்டேங்குது. நம்ம வீட்டுல எல்லாருக்காகவும் எவ்வளவோ உழைக்கிறோம், கஷ்டப்படுறோம், சமையல் செய்யறோம், வீடு கூட்டுறோம், பாத்திரம் விளக்குறோம், பிள்ளைகளை பாக்குறோம். ஆனா என்ன மட்டும் யாருமே ஒரு வார்த்தை நீ சாப்பிட்டியா அப்படின்னு கேட்கறதுக்கு இங்க யாரும் கிடையாது. ஆனா எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறதே இல்ல, நான் என்ன அடிமையா அப்படின்னு நிறைய பேரோட மனசுல இருக்கக்கூடிய கேள்விகள் எனக்கு தெரியுதுங்க. ஆனா கவலைப்படாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவர்கள் உங்களை பாராட்டணும், உங்களை தூக்கி வச்சு கொண்டாடணும் அப்படின்னு எதிர்பார்க்காதீங்க. அது ஏமாற்றத்துலதான் போய் நிற்கும். யாருடைய வெகுமதியும் உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு நீங்க முடிவு பண்ணக்கூடிய அந்த நேரத்துல உங்க வேலையை கரெக்டா நீங்க பாத்துக்கிட்டு இருங்க. கண்டிப்பா உங்களுக்கான பாராட்டுகளும் பரிசுகளும் உங்களை தேடி வந்து சேரும் அப்படிங்கிறது தான் உண்மை. முடிஞ்ச வரைக்கும் எதிர்பார்க்காதீங்க, உங்களை தேடி வர்றதை ஏத்துக்கிறதுக்கு ரெடியா இருங்க. வெற்றி அப்படிங்கிறது வேற ஒண்ணுமே கிடையாதுங்க. உங்களுடைய லட்சியத்தை படிப்படியா நீங்க புரிஞ்சுக்கிறது தான், அதுக்கு பேரு தான் வெற்றி அப்படிங்கிற ஒண்ணுங்க. நாம வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்னு கனவு கண்டுகிட்டு எப்படா ஜெயிப்போம் அப்படின்னு வேடிக்கை பார்த்துட்டு யோசிச்சுக்கிட்டு உட்கார்ந்துருந்தோம் அப்படின்னா வாழ்க்கையில கடைசி வரைக்கும் நம்மளால ஜெயிக்கவே முடியாதுங்க. நம்மளுடைய லட்சியத்துக்காக நாம படிப்படியா உழைச்சிக்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு நிமிஷமும் யோசிச்சுக்கிட்டே இருக்கணும். நம்ம வாழ்க்கையில ஜெயிக்கணும், அடுத்து என்ன பண்ணலாம், அடுத்து என்ன பண்ணலாம்னு நம்ம யோசிக்கக்கூடிய அந்த சிந்தனை தான் நம்ம வாழ்க்கையில வெற்றி அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு எட்டாக்கனிய நம்மள எட்டி பறிக்க வைக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய லட்சியத்துல விடாப்புடியா குறிக்கோளா இருங்க. கண்டிப்பா அதை நீங்க எட்டி பறிச்சிடலாம். என்னைக்குமே இருட்டுல நிக்கிறத நினைச்சு கவலைப்பட்டு பயந்துட்டு இருக்காதீங்க. வாழ் இருட்டுல நிக்கிற மாதிரிதான் நம்ம வாழ்க்கையில யாருமே இல்லாத தனிமையில நிற்கதியா, ஐயோ ஒருத்தராவது நம்மளுக்கு உதவிக்கு வரமாட்டாங்களா அப்படின்னு நிக்கிறத நினைச்சு வாழ்க்கையில கவலைப்பட்டுட்டு இருக்காதீங்க. ஏன்னா இங்க எல்லா இருள்களுமே விடியலை நோக்கித்தான் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்பிக்கையோட இருங்க. உங்க வாழ்க்கையில இருக்கிற இந்த பிரச்சனைகள் எல்லாம் நிரந்தரமான பிரச்சனைகள்லாம் கிடையாது. சோ நிரந்தரம் அப்படிங்கிறது இந்த உலகத்துல வேற எல்லா விஷயமுமே நம்மளுக்கு நிரந்தரம் அப்படின்லாம் கிடையவே கிடையாதுங்க. எது வேணாலும் எப்ப வேணாலும் மாறக்கூடிய தன்மை உடையதுதான். சோ அதனால எதுக்கும் நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்காதீங்க. உங்க வாழ்க்கை நல்லா சூப்பரா மாறுறதுக்கு ஒரு நிமிஷம் போதும், ஒரே ஒரு நிமிஷம் போதும். சோ உங்க வேலையை மட்டும் நீங்க கரெக்டா பாத்துட்டு இருங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கை அழகானதா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாறும் அப்படிங்கிற நம்பிக்கையோட போங்க.
கண்டிப்பா உங்களுக்கு நல்லதே நடக்குங்க. உங்களுடைய துணிச்சலும் உங்களுடைய உழைப்பும் தான், இந்த ரெண்டு விஷயம் இருக்கு பாத்தீங்களா, அந்த ரெண்டு விஷயத்தை பொறுத்ததுதான் உங்களுடைய மகிழ்ச்சி தீர்மானிக்கப்படுகிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. எந்த வேலையுமே செய்யாம சோம்பேறித்தனமா வீட்டுல உட்கார்ந்துகிட்டு எல்லா விஷயத்துக்கும் பயந்துகிட்டு ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொல்லிக்கிட்டு எந்த வேலையுமே செய்யாம உட்கார்ந்துருந்தோம் அப்படின்னா வாழ்க்கையில சந்தோஷமா நிம்மதியா இருக்கவே முடியாதுங்க. அந்த சந்தோஷத்துக்கும் ஒரு சாக்கு போக்கு சொல்லிட்டு நாம ஏன்டா இப்படி கவலையா உட்கார்ந்துருக்கோம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்க வைக்கும் இந்த வாழ்க்கை. அதனால முடிஞ்ச வரைக்கும் துணிச்சலா இருங்க, உழைப்ப கொடுங்க. உங்களுடைய உழைப்பு எப்படிப்பட்டது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். சும்மா ஹார்ட் ஒர்க் மட்டும் பண்ணிட்டே இருந்தா வேலைக்காகாதுங்க, ஸ்மார்ட் ஒர்க்கும் பண்ணணும். இந்த வேலையை செய்யணும் அப்படின்னா எப்படி செஞ்சா சரியா இருக்கும் அப்படின்னு பல விதத்துல யோசிங்க. யோசிச்சு அதை கரெக்டா செஞ்சு முடிச்சிங்க அப்படின்னாதான் உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களை தேடி வருங்க. உங்களுடைய எண்ணமும் செயலும் நேர்மையாக இருக்குது அப்படின்னா நீங்க வைக்கக்கூடிய குறி கண்டிப்பா ஒரு நாளும் தப்பாது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆனா நீங்க செய்யக்கூடிய அந்த விஷயம் மட்டும் நேர்மையா இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. குறுக்க வழியில போனோம் அப்படின்னா சீக்கிரமா ஜெயிச்சிடலாம், சீக்கிரமா நம்மள பணம் சம்பாதிச்சிடலாம் அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. குறுக்கு வழியில போய் சீக்கிரமா சம்பாதிக்கிற எல்லா பணமும் எல்லா புகழும் எல்லா விஷயமுமே அது சீக்கிரமா நம்மளை விட்டு போயிடும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. நேர் வழியில போங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நீங்க சம்பாதிக்கிற பேரா இருந்தாலும் சரி, புகழா இருந்தாலும் சரி, பணமா இருந்தாலும் சரி, அத்தனையும் நிலைச்சு நிக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. தோல்விகள் அடைய பல வழிகள் இருக்கலாம். நம்மளோட வாழ்க்கையில நாம தோத்து போறதுக்கான காரணங்கள் பல விஷயமா இருக்கலாம். ஆனா வெற்றியை அடைய ஒரே ஒரு வழிதாங்க. என்ன வழி? உழைப்பு மட்டும்தான். நீ வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்னா அதுக்கு உழைப்பு இருந்தா மட்டும்தான் உங்களால ஜெயிக்க முடியும். சும்மா அடுத்தவனை மிரட்டி மீன் பிடிச்சி ஜெயிச்சிடலாம், அடுத்தவன் தலைய உருட்டி நம்ம ஜெயிச்சிடலாம், யா எல்லாத்தையும் வந்து ஏமாத்தி ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா வாழ்க்கையில நம்மளால ஜெயிக்கவே முடியாது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு சவுண்டு கரெக்டா வருதா அப்படின்னு மறக்காம நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஒரு ஒரு ரெண்டு பேர் வந்து சவுண்ட் கம்மியா வருது கம்மியா வருதுன்னு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கு எப்படி வருது அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணிருக்கு பண்ணுங்க. ஆக்சுவலா நான் ஒரு மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டேன். என்னன்னா, மைக்ல தான் நான் ரெகுலரா மைக்கு வந்து ஃபிட் பண்ணிட்டு தான் பேசுவேன். அந்த மாதிரி பேசுறப்ப என்னாச்சுன்னா, ரெண்டு இப்போ ஒரு ஒன் வீக்காவே நிறைய பேர் நம்ம கிட்ட சவுண்டு கம்மியா வருது அப்படின்னு கமெண்ட் பண்றதுனால அந்த மைக்கை எடுத்து நான் செக் பண்ணி பார்த்தாதான் தெரியுது, அந்த ஒயர் வந்து பல நாளுக்கு முன்னாலேயே பிஞ்சு போயிருக்கும்னு நினைக்கிறேன். அது பிஞ்சு போய் உள்ள இருக்கிற அந்த வெள்ளை கலர் லேயர் மட்டும்தான் அதுல ஒட்டிட்டு இருக்கு. அப்புறம் எப்படி சவுண்ட் வரும் கேட்டு யோசிச்சு பாருங்க. ஸோ நான் இதை கவனிக்காமலே பேசிட்டு இருந்திருக்கேன், அது என்னோட தப்பு தான். ஸோ புதுசா ஒரு மைக் வாங்குற வரைக்கும் கொஞ்சம் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. டைம் இல்லை எனக்கு வாங்குறதுக்கும் சரி, மைக்கும் வாங்கணும், புதுசாக ஒரு நல்ல கிளாரிட்டியான மொபைல் ஃபோனும் வாங்கணும். அதுக்காக தான் ஐ வெயிட்டிங். நம்மளோட பேக்ரவுண்டு, நம்மளோட மொபைலு, நம்மளுடைய ஸ்பீக்கர் எல்லாமே மாற்றணும் அப்படின்னா நம்மளோட குவாலிட்டி நல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்துச்சு அப்படின்னாலும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.